வணக்கம், praise the Lord. S K Krishna. நான் ஒரு வீடியோவில், அதாவது ஒரு லைவ் மூலமாக, பல லைவ் மூலமாக பல நாள் கேட்டுக்கிட்டே இருந்தேன். இருந்தபோது இந்த கொடியை, தேசிய கொடியை எல்லாருக்கும் கருப்பு தினமான நே நேரத்தில் கருப்பு தினம் கொண்டாடி கொண்டு இருக்கும்போது இந்த பையன் வந்து தேசிய கொடியை கையில் ஏந்தியதாக ரொம்ப மட்டம் தட்டி அந்த லைவில் பேசி கொண்டு இருந்தாங்க. கொஞ்சம் காலமாக லைவில் பேசி பேசி, டிக்டாக் லைவில் பேசி பேசி எஸ்கே கிருஷ்ணாவுடைய இந்த பிரச்சனைகளை வந்து அதை வந்து யூடியூப் சேனலில் போட்டு வியூவர்ஸுக்காகவும் லைக்குக்காகவும் போட்டு செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் S K Krishna வந்து என்னைக்கு சிறைக்கு போனாரோ, அந்த பையன் போனானோ அன்னையில் இருந்து இந்த யூடியூப்காரவங்க சில பேர் நல்ல விடயங்களை, ஒரு இந்தியாவில் வந்து டேனியல் என்ற சகோதரர் வந்து தினமும் பேசிக்கிட்டு இருக்காரு, ஃப்ரான்ஸில் உள்ள ஒரு சகோதரர் பேசிக்கிட்டு இருக்காரு, பல பேர் இவருடைய சப்போர்ட்டுக்காக நல்லதுக்காக பேசி கொண்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இதில் அரசாங்கத்தில் நம்மளுடைய பணத்தை வந்து லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் எல்லாம் கொள்ளை அடித்தவனுங்க தெரிஞ்சு தெரிஞ்சு இவன் தான் இந்த கொள்ளை அடிச்சிருக்கான், இவன் இத்தனை மில்லியன் அடிச்சிருக்கான், இத்தனை லட்சம் கொள்ளை அடிச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் கூட இன்னும் வரைக்கும் நம்ம அரசாங்கத்திலேயே அவனுங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு முடியலை. ஏன் கேட்டால் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, தேடுதல், இன்னமும் விசாரணை, கோர்ட்டில் விசாரணை, தவணை தவணை மூலமாக மாக விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரீதியில் கிருஷ்ணா வந்து ஒரு பெரிய யூடியூப் சேனலில் ரெண்டு சேனல் வச்சிருக்காரு. அதே மாதிரி நேற்றைய தினம் ஒரு சகோதரர் வந்து போட்டிருந்தார், வந்து இந்த யூடியூப்பில் வந்து எப்படி காசு வருதுண்டு, எப்படிப்பட்ட காசுகள் எந்தெந்த நாட்டுகளில் எவ்வளோ எவ்வளோ பார்க்குறது, அந்த மாதிரியான இவருக்கு வந்து யூடியூப் சேனலை பார்க்குறவங்க எல்லாமே புலம்பெயர்ந்த மக்கள், America, France, London, Sweden, Canada அந்த மாதிரியானவங்க தான் பார்க்குறது. இப்போ அவருக்கு காசு கூட, இவருக்கு ஒம்பது கோடி ஒம்பது கோடி பணம் வந்து பேங்க்கில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை, அது அவருக்கு நல்ல கப்ப காசு வந்திருக்குது, யூடியூப்பில் காசு வந்திருக்கும், சரியா? ஆனாலும் கூட இது ஓவர். இப்போ இப்போ இந்த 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 நீதிமன்றம் செய்கிறது கூட, நீதிமன்றத்தை நான் அவமதிக்கலை, நீதிமன்றம் செய்கிறது கூட இப்போ நேற்றைய தினம் ஏப்ரல் இரண்டாம் திகதி இவருக்கு பிணை கொடுப்பதாக இருந்தது. அதுவும் மறுத்து மீண்டும் ஒரு முறை போட்டிருக்கிறாங்க. ஏன் சாதாரண ஒரு மனிதன் அப்படி போட இயலுமா? சாதாரண மனிதன் இப்படி போடுறீங்களே, அரசியல்வாதிகள் அவ்வளோ கொள்ள அடிச்சானுங்களே, போட இயலுமா அவங்கள? இப்படி போட இயலுமா? போட்டு வெளியில் கொண்டு வந்து இந்த மாதிரி சீரழிக்க இயலுமா? தமிழன் தமிழனை தாக்குகின்றான், இதுதான் உண்மை. தமிழன் தமிழனை தாக்குகின்றான், இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. சரியா? அந்த தாய் தந்தைகள் தாய் தந்தைகள் வந்து இவருக்கு சரியான மாதிரியான வீடியோக்களை போடணும். மற்றது இவருக்கு இவர் வந்து சப்போர்ட் செய்த அனைத்து மக்களும் முன் வர வேண்டும். ஆனால் ஒருவர் கூட முன் வரலை. அவ்வளோ தூரம் நன்றி உள்ள மக்களாக இருக்கிறாங்க. உதவி செய்யும் போது மிக அழகாக போய் உதவி செய்ததெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். எத்தனையோ நல்ல உதவிகளை செய்து யாராலையும் செய்ய முடியாது. ஒரு சகோதரிக்கு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்குறேன். அதை நான் பார்த்த கைக்கு மலைச்சி போயிட்டேன். இது என்னடா இது, இது இவ்வளோ பெரிய ஒரு வீடு, எதுக்காக ஒரு சாதாரணமாக வீடு வாசம் இல்லாமல் குடிசையில் இருக்கிற ஒரு ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ பெரிய வீடு எப்படி கட்டி கொடுக்குறாங்க? அது மனசு இருக்கணுமே. அந்த உன் இன்னும் ஒருவருடைய பணத்தை எடுத்து, புலம்பெயர்ந்த மக்களுடைய பணம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அந்த பணத்தை எடுத்து அவ்வளோ பெரிய வீடு, ரெண்டு ரூம், ஹால், கிச்சன், டைனிங், ம் பெரிய வீடு, பெரிய சீட்டெல்லாம் போட்டு அப்படி ரொம்ப பெருசாக இருந்துச்சு. யாருக்கும் செய்ய முடியாத ஒரு விடயம். ஒரு ஒரு சாதாரணமாக வீடு வாசம் இல்லாதவங்களுக்கு சொல்லி வந்தால் ஒரு ரூமு கட்டி, ஒரு சின்ன கிச்சன், ஒரு டாய்லெட், ஒரு ஹால் ஒன்று கட்டி கொடுக்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் அவ்வளோ பெரிய வீடு, அதுக்கும் மனசு வரணும், கட்டுறதுக்கு மனசு வரணும். இன்னொருவருடைய காசை எடுத்து கூட அந்த மாதிரி செய்வதற்கு இந்த மனசு வேணும் முக்கியமாக. சரியா? இந்த மாதிரி இப்போ இந்த வலைத்தளத்தில் இப்போ வந்து இந்த லைவு போட்டு கத்துறது கிடையாது. இந்த கத்திக்கிட்டே இருந்தானுங்க கொஞ்ச நாள் எல்லாம் ஆண்களும். சரியா? இந்த பையனுடைய ஃபோட்டோவை போட்டு அந்த பெரிய வயதான அக்கா அக்காமார்கள், நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசு உள்ள அக்காமார்கள் எல்லாம் ரொம்ப பிரியம் இவன் மேலே. அதனாலேயே அதை அதெல்லாம் போட்டு அங்கேருந்து வந்து பிரான்ஸ்லேருந்து லண்டன்லேருந்து வரும்போது அவனுக்கு நல்லா ப்ரெசன்ஸ் கொண்டு வருவாங்க, ஐஃபோன் கொண்டாந்து கொடுப்பாங்க, கம்ப்யூட்டர் கொண்டாந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அவங்களே அவங்களே அது கொண்டாந்து கொடுக்குறது அவங்களுடைய பிள்ளைகள் மாதிரிக்கு அப்படின்ட்டு. அப்போ அந்த புலம்பெயர்ந்த மக்கள் இந்த உதவிகளை செய்கிறது வந்து தங்களுடைய மக்கள் வந்து இந்த பொருளாதாரத்தில் பாதிக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அந்த உதவிகளை எடுத்து இவன் சரியான செய்திருக்கிறான். நாம் சொல்லலை வந்து க கிருஷ்ணா வந்து மொத்தத்திலும் உண்மை என்று சொல்லலை, அதை பற்றி நான் வாதா வாதாடலை. இருந்தாலும் கூட பல நன்மைகளை செய்து, அதாவது ஒரு மினிஸ்டர், ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு மினிஸ்டருக்கு கூட செய்ய முடியாத ஒரு காரியங்களெல்லாம் இந்த பையன் செஞ்சுருக்கிறான். அவ்வளோ அவ்வளோ பெரிய உதவிகள். ஒரு ஒரு கே ஒரு குழந்தை வந்து ஒரு கேன்சராலேயோ எதையோ பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை இறந்து விட்டது. அதே நோய் வந்து இன்னும் ஒரு ச குழந்தைக்கு வந்திருக்குது. நாற்பத்தி நாற்பது நாளில் நாற்பத்தி ஏழு லட்சம் வெள்ள பலத்த ஒரு ஒரு பெரிய ஒரு உதவியை கொண்டு போயிட்டு சேர்த்துருக்கிறாரு. அந்த அவ்வளோ பெரிய ஒரு தொகையை ஐம்பது லட்சம் சொல்கிறது பெரிய ஒரு தொகை. இது யாராலையும் கொடுக்க முடியுமா? யாராலையும் கொடுக்க முடியுமா? இப்போ சொல்லுவீங்க புலம்பெயர்ந்த மக்கள், அவனுடைய பணம் இல்லையே. புலம்பெயர்ந்த மக்கள் புலம்பெயர்ந்த மக்கள்னு சொன்னாலும் அவங்க நம்பி அவன் அந்த பையனுக்கு கொடுக்குறானுங்களே, S K KRISHNAவுக்கு கொடுக்குறாங்களே. ஆ இது எல்லாம் வந்து ரொம்ப காரணமாக பல காரணத்து மத்தியில் கவுக்கு வேணும், கவுக்கணும், இந்த பையனை கவுக்கணும், இவனை முன்ன வரக்கூடாது. இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னு கேட்டால், இவன் வந்து இருபத்தெட்டு வயசோ என்னமோ இந்த பையன், என்னுடைய மகன் வயது. இந்த பையன் வந்து இந்த சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு மனத அளவில் சந்தோஷமாக பேசி எல்லாம் செய்து கொண்டு இருந்தான். ஆனாலும் அந்த தூங்கி கிடந்த பாம்பை அடித்து கொத்துன மாதிரியான ஒரு விஷயம் ஏற்பட்டுருமோன்ற ஒரு பயம் இருக்குது. இப்போ இந்த வந் இவன் இந்த பையன் வெளியில் வந்தான்னு சொன்னால் இவனுடைய யூடியூப் சேனலை வந்து வேறு மாதிரியான வீடியோஸ் போட்டாலும், இந்த உதவிக்கரம் நீ இல்லாட்டியும் போகாட்டியும் வேறு வீடியோஸ் எது போட்டாலும் ஆக்கள் மக்கள் பார்க்கத்தான் செய்வாங்க. ஆனால் உதவி செய்கிறவங்க செய்து கொண்டு தான் இருப்பாங்க, நம்புகிறவங்க நம்பிக்கொண்டு தான் இருப்பாங்க. அதை மாற்றம் இல்லை, அதில் மாற்றம் முடியாது. சரியா? இந்த கொடியை தூக்குனதுனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த லைவு லைவு மூலமாக நீங்களும் கூட பல சேனல்களை பார்த்துருப்பீங்க. இந்த டிக்டாக் வலைத்தளத்தில் வந்து பேசப்பட்ட ஒரு விடயம் ரொம்ப மோசமாக இந்த ஆன்டிமார்கை வந்து கட்டி பிடிச்சி போயிட்டு வரேன் போகலை அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ஒரு தாயும் தகப்பனையும் ஈன்றெடுத்தது. அதே மாதிரிக்கு ஒரு தாய் நான் நான் இறந்து போயிட்டா என்னுடைய இறுதி சடங்குகள் எல்லாமே என் மகன் கிருஷ்ணா தான் செய்ய வரும். அந்த மாதிரியான பாக்கியம் அவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா? அந்த இறுதி சடங்கை என்னுடைய என்னுடைய இறுதி சடங்கை என் பிள்ளைகள் இருக்க நான் இன்னொருத்தனுக்கு நீ தான் என்னுடைய இறுதி சடங்கை செய்யணும் மகனே அப்படின்னு நான் சொல்கிறதுன்னு சொன்னால் அது வந்து வார்த்தைகள் இல்லை சொல்ல. அந்த இறுதி சடங்கில் கலந்துக்கிட்டு அழுது அந்த அந்த அம்மாவை தூக்கிட்டு போயிட்டு புதைக்கக்குள்ள எனக்கு அந்த மாதிரியான ஒரு வேதனை இருந்தது, இப்படியெல்லாம் ஒரு நடக்குதாண்டு. ஆகையால் இந்த நீதிமன்றம் கட்டாயம் இந்த பையனை வெளியில் போடணும். ஏன்னா ஏற்கனவே மில்லியன் கணக்கில் கொள்ள அடித்தவனுங்கெல்லாம் நல்லா தான் இருக்கானுங்க, சரியா? மில்லியன் கணக்கில் அரசாங்கத்தில் நம்ம பணத்தை கொள்ள அடித்தவங்க, நம்ம பணத்தை நம்ம நம்ம நம்மளுடைய ஜிஎஸ்டி நம்மளுடைய வரி பணத்தை கொள்ள அடித்தவங்களெல்லாம் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கானுங்க. வீடு வாசல் மி மில்லியன் கணக்கில் வீடு வாசல் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆ நல்லா தான் இருக்கிறாங்க. இது அவ்வளோ பெரிய விடயம் இல்லை. சரியான தண்டனை ஒன்று கொடுக்கலாம், இல்லாட்டி ஃபைன் அடிக்கலாம், தண்டனை கொடுக்கலாம். ஆ இந்த மாதிரி இல்லை. ஆகையால் நீதிமன்றம் கட்டாயம் இந்த பிள்ளைய பொடியனை விடுவிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம் எல்லாருக்கும். Thank you.